அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். அதிக புத்தி கூர்மையும் சமூக பற்றும் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 2, 5 அதிபதியான குரு பகவான் திருக்கணிதப்படி 1/5/2024 முதல் 14/5/2025 வரை சம சப்தம ஸ்தானமான 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகிறது. கடந்த காலங்களில் இருந்த பொருளாதார நெருக்கடிகள், மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து பலமான பலன்களை பெறப்போகிறீர்கள். பணவரவு தாராளமாக இருந்து குடும்ப தேவைகள் பூர்த்தியாவது மட்டுமல்லாமல் நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உண்டாகப் போகிறது. ஏழில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக ஜென்மராசி 3, 11 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் எதிலும் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய பலம், உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் பரிபூரண வெற்றியை தரக்கூடிய அனுகூலமான நிலை, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டாக போகிறது. உங்களது உடல் ஆரோக்கியமானது மிக சிறப்பாக இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தேவையற்ற வீண் செலவுகள் குறைந்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அனுகூலமான நிலை உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த போட்டி பொறாமைகள் விலகி தற்போது ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு கௌரவமான நிலையினை அடைவீர்கள். உங்கள் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைப்பதால் அதிகப்படியான லாபங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்ட முதலீடுகளை சுலபமாக எடுக்க முடியும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகச் சிறப்பாக இருப்பதால் எடுத்த ஆர்டர்களை குறித்த நேரத்தில் டெலிவரி செய்ய முடியும். தொழில் நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடந்த கால அலைச்சல் பதற்றமெல்லாம் குறைந்து பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். உங்கள் மீது இருந்து வீண் அவப்பெயர்கள் எல்லாம் தற்போது விலகுவதால் இருக்கக்கூடிய இடத்தில் நல்ல பெயர் எடுத்து ஒரு கௌரவ நிலையினை அடைய முடியும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் பணியில் முழு ஈடுபாடுடன் செயல்பட முடியும். நீண்ட நாட்களாக புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு தற்போது ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களால் முடிக்க முடியாத பணியை கூட நீங்கள் தலையிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண வயது அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வரும் நாட்களில் இருக்கிறது. இந்த தருணத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான நாளில் அமையப்பெற்று அர்த்தாஷ்டம சனி நடப்பதால் ஒரு சில அலைச்சல் இருந்தாலும் குருவின் சஞ்சாரத்தால் எதையும் சமாளித்து அடைய வேண்டிய அனுகூலத்தை நிச்சயம் அடைவீர்கள். உங்களின் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக அமைந்து எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சிகரமாக இருப்பதால் கடந்த கால மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மன நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே விட்டுக் கொடுத்து சென்றால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கடந்த கால வீண் செலவுகள் படிப்படியாக குறையும் நேரம் இது.
வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அற்புதமாக இருக்கும். வெளியூர்களில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து சென்றால் உங்களுக்கு அதுவும் சாதகமாக மாறும். அசையா சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். மொத்தத்தில் பல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய பயிற்சியாக இருக்கிறது இந்த குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பண விஷயத்துல மட்டும் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.